அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி வந்து எங்கே போய்ட்டுருக்கோம் அப்படின்னா, கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய இந்த சங்குத்துறை பீச் அப்படின்னு ஒரு பீச் இருக்கிறத நம்ம கேள்விப்பட்டோம். அந்த பீச்சை பார்க்கறதுக்காக தான் நம்ம போயிட்டுருக்கோம். இந்த பீச்சை வந்து நிறைய பேர் கன்னியாகுமரி வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு முறையாக பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குது. கன்னியாகுமரியில் இருக்கையிலே பெஸ்ட்டான பீச்சு இந்த பீச்சு அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலே அது இருக்குதா அப்படி தான் அப்படின்னு பார்க்கறதுக்காக நாமளும் இங்கே வந்திருக்கோம். இந்த பீச் அப்படி எப்படி இருக்குன்னு தெரில. நாம் எதிர்பார்த்து வந்த அளவுக்கு இந்த பீச் இருக்குதா இல்லைன்னா அதை விட மோசமாக இருக்கா என்னென்னு தெரில. வாங்க பார்ப்போம். ஒரு வழியாக வந்தாச்சு. கிட்டத்தட்ட இதான் சங்குத்துறை பீச்சு. நம்ம இறங்கி பார்ப்போம். இப்போ இறங்கி பார்த்துட்டு உள்ள வெளியில் வந்து பீச்சு எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குன்னு இப்போ நம்ம பார்ப்போம் வாங்க. இதான் சங்குத்துறை பீச் நண்பர்களே பாருங்கள். அதாவது சங்குத்துறைனா இந்த சங்கு மாதிரி ஒன்று வந்து செஞ்சு வச்சுருக்காங்க. இதுக்கு பேர் தான் சங்குத்துறை பீச்சு. வேறெல்லாம் ஒன்றும் பெருசாக கிடையாது. இது சங்கு மாதிரி ஒன்று செஞ்சு ஒரு இதில் வச்சுருக்காங்க சிமெண்ட்டில். இதுதான் சங்குத்துறை பீச்சு. மற்றபடி சங்குத்துறை பீச்சுன்னா நம்ம வந்து பெரிய அளவில் எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தோம். ஆனால் அந்தளவுக்கு ஒன்றுமே இல்லை. இந்த சங்கு மாதிரி ஒன்று செஞ்சு வச்சுருக்காங்க. அதுவும் இல்லாமல் இங்கே வந்து பெரிய அளவில் ஒன்றும் மெயின்டைன் பண்ணவே இல்லை இந்த பீச்சில். சும்மா பார்த்திங்கன்னா வெறும் மணல் மட்டும்தான் இருக்குது. கன்னியாகுமரியில் வந்து பீச்சு, அதாவது ஏராளமான பீச் இருக்குது. ஆனால் வந்து பெரிய அளவில் பீச் எது அப்படின்னா கிட்டத்தட்ட சங்குத்துறை பீச்சு, முட்டம் பீச்சு, அப்புறம் இந்த லெமூர் பீச்சுன்னாங்க. நம்ம இப்போதைக்கு இந்த சங்குத்துறை பீச் வந்திருக்குது பாருங்கள். இதான் சங்குத்துறை பீச்சு. ஆனால் பெரிய அளவில் ஒன்றும் இல்லைங்க. வீடியோவில் இந்த யூடியூப்பில் இந்த சமூக வலைதளங்கள்லாம் வந்து ஆகா ஓகோன்னு புகழ்ந்து தள்ளுதானோ. அதாவது கன்னியாகுமரியில் வந்து பீச்சுக்கு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நேரம் போகிறதே தெரியாது. ரொம்ப அருமையாக இருக்கும், ரொம்ப நீட்டாக இருக்கும், ரொம்ப க்ளீனிங்காக இருக்கும், அப்படி இப்படின்னு பார்த்தீங்கன்னா புகழ்ந்து தள்ளுறாங்க. ஆனால் இந்த பீச்சுக்கு வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது நம்மளுக்கு ஒன்றும் பெரிய அளவுலாம் கிடையாது. வழக்கம் போல் கடல் கரை தான் இருக்குது எல்லாம் இருக்க மாதிரியும். இதில் ஒன்றும் வித்தியாசமாகவோ இல்லைன்னா ஒன்றும் பார்க்கக்கே சூப்பராகவோ இல்லைன்னா நல்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரியே எதுவுமே கிடையாது. வெறும் கடல் கரை மட்டும்தான் இருக்குது. தண்ணி வழக்கமாக நீங்கள் கேட்கலாம், பீச்சுனா கடல் தண்ணி கடல் கரை தான் இருக்கும், வேறு என்ன இருக்கும் அப்படின்னு கேட்கலாம். ஆனால் இந்த சமூக வலைதளங்கள் இந்த யூடியூப்லாம் பார்த்தீங்கன்னா ஆகா ஓகோன்னு புகழ்ந்துருப்பான இந்த சங்குத்துறை பீச்சுக்கெலாம் அப்படி இருக்குது இப்படி இருக்குது நண்பர்களே, நீங்கள் ஒரு முறையாவது இந்த கன்னியாகுமரிக்கு வந்தீங்கன்னா வந்து பாருங்கள் அப்படிம்பாங்க. ஆனால் உண்மையிலேயே கன்னியாகுமரிலாம் பார்த்தீங்கன்னா இந்த பீச்சை இருக்க பார்த்துருப்பானா என்னன்னு தெரியல. முன்ன பின்ன பீச்சுனா எப்படி இருக்கும், பீச்சிலலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுண்டல் விற்கிறதானு இருந்தாலாவது பரவாயில்ல. இங்கே யாருமே இல்லை. நாம நம்ம கேமராமேன் மட்டும்தான் இந்த கடல்லே இருக்கும் போல இருக்குது. இதுதான் பீச்சுன்னு இவனை வந்து கன்னியாகுமரியில் சொல்லிகிட்டு இருக்கானா. கடலை ஒட்டி இருக்க பூராமே பார்த்தீங்கன்னா பீச்சுன்னு ஒன்று நினச்சிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன் கன்னியாகுமரியில் உள்ளவங்களாம்.
வேறு யாருமே கிடையாது இந்த பீச்சில். இங்கே பாருங்கள், நம்ம மட்டும்தான் வந்துருக்குறோம். இதில் என்னென்னா, இந்த பீச்சில் வந்து பெரிய அளவில் உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரியோ அல்லது ஒரு நிழல் கூடயோ எதுவுமே இல்லை. வெறும் வெயில் அடிச்சிட்டு இருக்குது. இந்த பீச்சுக்கெலாம் நீங்கள் மேக்ஸிமம் வந்து வரதா இருந்தால் காலையிலே வந்துடுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ஈவினிங் வந்து 4 மணிக்கு மேலே வாங்க. அப்போ தான் கொஞ்சமாவது பீச்சில் இருந்த மாதிரி உங்களுக்கு ஃபீலே வரும். மற்றபடி இந்த வெயிலுக்குள்ளே மத்தியானம்லாம் வந்தீங்க அப்படின்னா ஏன்டா வந்தோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். கடுமையான வெயில் தான் அடிச்சிட்டு இருக்குது. இந்த பீச்சில் என்னென்னா குளிக்கவே முடியாது போல இருக்குது. அலை வந்து பாருங்கள் எப்படி அடிச்சிட்டு இருக்குன்னு. நம்மளுக்கு குளிக்கிறதுக்கே பயமாக தான் இருக்குது இந்த பீச்சிலலாம். ஏன்னா பீச்சுனா ஓரளவு நல்லா தண்ணி நீட்டாக இருக்கணும், குளிக்கணும் அப்படின்னா ஜாலியாக இருக்கும். ஆனால் இந்த பீச்சில் நம்மளுக்கு தெரிஞ்சு குளிக்கவே முடியாதுன்னு நினைக்கிறேன். எவ்வளோத்துக்கு அலை அடிக்க பாருங்கள், நம்மளால் நிற்க கூட முடியல. இல்லை, இதை தான் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய சங்குத்துறை பீச்சு. இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு முறையாவது வந்து பாருங்கள், அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து மாலத்தீவு போக வேண்டாம், அங்கே போக வேண்டாம், லட்சத்தீவு போக வேண்டாம்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலே இதெல்லாம் வந்து அந்தளவுக்கு ஒர்த்தே கிடையாது. இதில் என்ன ஒரு பெரிய பெனிஃபிட்னா, மற்ற குளியலுக்கெல்லாம் போனோம் அப்படின்னா இந்த பார்க்கிங் கட்டணம் அல்லது நுழைவு கட்டணம்னு சொல்லி துட்டை வாங்கி விட்ருவாங்க. ஆனால் இந்த சங்குத்துறை பீச்சில் அது மட்டும் கிடையாது. நீங்கள் நேராக ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா அந்த பக்கம் வந்தீங்கன்னா அந்த பீச்சை வந்து சுற்றி பார்த்துட்டு நீங்கள் பாட்டில் போய்கிட்டே இருக்க வேண்டியது தான். அது ஒன்று உங்களுக்கு லாபம். மற்றபடி இங்கெல்லாம் நீங்கள் வந்து கடை இருக்கும், நிறைய சுண்டல் விற்பாங்க, நிறைய ஸ்நாக்ஸ் இருக்கும்னு நினச்சி வந்துடுவாங்க. இங்கே ஆட்களே இருக்க மாட்டாங்க. இதுதான் பாருங்கள் சங்குத்துறை பீச்சு. இந்த யூடியூப்பில் சொல்கிற மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா இந்த கன்னியாகுமரியில் வந்து இந்த சங்குத்துறை பீச்செலாம் அவ்வளோ ஒர்த்தே கிடையாதுங்க. சும்மா தான் பார்த்தீங்கன்னா இருக்குது கரை. இதில் தான் சங்குத்துறை பீச்சுன்னு ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ வச்சுக்கிட்டு இங்கே வந்து யூடியூப்பில் வந்து பேசிகிட்டு இருக்கானா. அவ்வளோத்துலாம் ஒர்த்தே கிடையாது, குளிக்கவே முடியாது சங்குத்துறை பீச்சுக்கு வந்தீங்கன்னா. அதனால் நீங்கள் யாரும் தயவு செஞ்சு சங்குத்துறை பீச்சு அப்படின்னா செம்மையாக இருக்கும், நல்லா குளிக்கலாம், டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்ட்டு நினச்சி வராங்க. அதுவும் குறிப்பாக நீங்கள் வந்து இந்த காலையில் இந்த மதியானமாக வந்துடாதீங்க. வந்தீங்கன்னா கொஞ்சமாக ஈவினிங் நேரம் வாங்க, அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சமாவது இந்த பீச்சு பிடிக்கும். இல்லைன்னா வெயிலே பார்த்தீங்கன்னா நின்று மண்டை காஞ்சிரும். பெருசாலாம் ஒன்றும் கிடையாதுங்க இந்த பீச்சில். கன்னியாகுமரியில் இருக்கையிலே ஒஸ்ட்டான பீச்சுனால் இந்த சங்குத்துறை பீச்சை சொல்லாங்க. பீச்சு அப்படின்னா எப்படி இருக்குன்னு இவங்களுக்கே தெரியாது போல் இருக்குது. அதனால தான் இந்த பீச்சை பார்த்துட்டு இதுதான் பீச்சுன்னு நினச்சிட்டு இருக்கானோ.